Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறை சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறையில், அதாவது சார் பதிவாளர், மாவட்ட பதிவாளர், துணை பதிவுத்துறை தலைவர், ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க, அதே மாதிரி சார் பதிவாளர் அலுவலகத்தோட தொடர்பு என்ன என்ன, ஸோ அது முகவரி என்ன, மின்னஞ்சல் முகவரி என்ன, இதெல்லாம் பற்றி நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது பதிவுத்துறையில். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, ஸோ அது எந்த இடத்துல இருக்குது, துணை பதிவுத்துறை தலைவர் யார், ஸோ அவங்களோட காண்டாக்ட் நம்பர் என்ன, மின்னஞ்சல் முகவரி என்ன, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எந்த லொக்கேஷனில் வந்து அமைஞ்சிருக்கு இந்த சார் பதிவாளர் அலுவலகமெல்லாம் அப்படிங்கிற முழு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் போயிருங்க, கூகுளில் டிஎன் ரெஜினெட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அஃபீஷியல் வெப்சைட்டு பதிவுத்துறையோடது. ஸோ இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, முகப்பு பக்கம், பதிவுத்துறை, பதிவு செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து உதவி அப்படின்னு இருக்கும். நீங்கள் அது மேலே கர்சர் வைங்க, இது மொபைல்லையும் செக் பண்ணலாம். ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஆப்ஷனாக ஒன்று இருக்கும், இணைய முகப்பு பயன்பாட்டு சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மேலே கர்சர் வச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ரைட் சைடில் ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்கும், உங்கள் அதிகார எல்லையை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. நான் இப்போ அதை வந்து ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும், உங்கள் அதிகார எல்லையை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து கள அலுவலகம் தேடுதல், தெருப்பெயர், தெருப்பெயர் அல்லது கிராமத்தின் பெயர் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். ஸோ அதுக்கும் கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா சார் பதிவாளர் அலுவலகம், மாவட்ட பதிவாளர் அலுவலகம், துணை பதிவுத்துறை தலைவர் அலுவலகம், அகரவரிசைப்படி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட பதிவாளர் அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். இப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் சார் பதிவாளர் அலுவலகம், அதே மாதிரி மாவட்ட பதிவாளர் அலுவலகம், துணை பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் அப்படின்ட்டு. நான் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, வரிசை எண், மாவட்டம், தொடர்பு எண், முகவரி, மின்னஞ்சல் முகவரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அங்கே ஏதாவது ஃபோர்ஜரி நடக்குது அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னாலுமே, அங்கே ஏதாவது தப்பான கைடு யாராவது பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ உங்களுக்கு ஏதாவது பதிவுத்துறை சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ இங்கே வந்து மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மின்னஞ்சல் முகவரியை வந்து நம்ம அனுப்பலாம். சரிங்களா? மின்னஞ்சல் முகவரிக்கு ஏதாவது நம்மளோட கொரிஸ் வந்து அனுப்பலாம். அதே மாதிரி முகவரி நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அரியலூர், ராமநாதபுரம், ஈரோடு, ஊட்டி, கடலூர், கரூர், ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் இருக்கும்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பேஜ், அதாவது மேலே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு இருக்கும். அடுத்தடுத்த பேஜ் வந்து நம்ம ஃபைன் பண்ணிக்கலாம். ஒரு பேஜுக்கு பத்து மாவட்டம் மட்டும்தான் பார்க்க முடியும். சரிங்களா?
ஸோ அதனால தான் சொல்கிறேன், பக்கத்துலேயே வந்து ஒவ்வொரு மாவட்டத்தான் இருக்குது, நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒன்று ப பத்திரப்பதிவு இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா பதிவுத்துறை சம்மந்தமாக கண்டிப்பாக அவங்களுக்கு டவுட்ஸ் நிறையாவே இருந்துகிட்ருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட பதிவாளராக இருக்கட்டும், துணை சார் பதிவாளர், ஸோ இந்த மாதிரி சார் பதிவாளர் அலுவலகம், இந்த மாதிரி முகவரியெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம், மின்னஞ்சல் முகவரி, தொடர்பு எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.